நாம இன்பம் வரும்போது என்ன ஆயிரும் தெரியுங்களா? இன்பமே ஆயிடும். துன்பம் வரும்போது துன்பமே ஆயிடும். இதாங்க நம்ம நிலைமை. இன்பம் வரும்போது இன்பப்படாம நிற்போமா? துன்பம் வரும்போது துன்பப்படாம நிற்போமா? நிக்க மாட்டோமே. இன்பம் வந்துச்சுன்னா தலகால் தெரியாம நிற்போம். துன்பம் வந்துச்சுன்னா இருக்கிற இடம் தெரியாம இருப்போம். எங்க அவர் இருக்கிறாரா? இங்க தாங்க இருக்கிற. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் ஏங்க போகாதீங்க அப்படி ஒரு ஓரமா உட்காந்துருப்போம். ஒருவேளை நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தவனை நிம்மதியா இருக்க விட மாட்டோம்ல. ஓ, நான் ஒரு ஆள் இருக்கிறேன்ல. அப்ப இன்பம் எனக்கு வருகிற பொழுது தலகால் தெரியாம நிக்கிறேன். அப்ப சுகத்தை நுகருகிற பொழுது சுகமே ஆகி விடுகிறேன். துக்கத்தை நுகர பொழுது துக்கமே ஆகி. உண்மையிலேயே சுகம் நான் அல்ல, துக்கம் நான் அல்ல. ஏன்? அது வினை. அதனால நீ ஆன சுக துக்கம் வினை. நீ ஆன, நீ அல்ல, நீ சுகம் அல்ல.